நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ஒன்றியம் பையூர் ஊராட்சி அரசு ஆதி திராவிடர் நல நடுநிலைப் பள்ளியில் டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் சேவரத்னா திரு ஐ.கே மணி மீனாட்சி தம்பதியர்கள் குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் நிறுவனர் ஆரணி ஆ.ராஜன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க, தலைமை ஆசிரியர் திருமதி பி. கற்பகமேரி அவர்கள் தலைமை வகிக்க, பட்டதாரி ஆசிரியர் திரு ஜி. சுந்தர் வரவேற்பில், திருமதி குணசீலி, திருமதி ராஜேஸ்வரி, திருமதி மாலதி, மக்கள் சமூக பாதுகாப்பு நிர்வாகி முரளி மற்றும் சமூக ஆர்வலர்கள், பெற்றோர்கள், ஊர் பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஆரணி ஆ.ராஜன் அவர்கள் பேசும்போது, ஆசிரியர்கள் தெய்வங்கள், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கும் மாணவர்களை உருவாக்கும் அதே நேரத்தில் நல்ல மனிதத்தையும் உருவாக்குகிறார்கள் என சுட்டிக்காட்டி ஆசிரியர்களை பெருமைப்படுத்தி பாராட்டினார். நிறைவில் மாணவர் கார்த்திக் ராஜா நன்றி நவில நாட்டுப்பற்றுடன் நிகழ்ச்சியின் இனிதே நிறைவுற்றது.
வருது. ஸோ அவங்க என்னதான் உயர்வாக படிச்சுட்டு போனாலும் அந்த பேசிக் ரிவைஸ் ஆகுறாங்க. அஞ்சாம் கிளாஸ் புக் எட்டாம் கிளாஸ் வாங்கி படிச்சுட்டு தான் அப்புறம் அவங்க டிஎன்பிஎஸ்சி எழுதுறாங்க, குரூப் 1 குரூப் 2க்கு போகிறாங்க. உங்களுக்கு அந்த மாடல் எக்ஸாம் வைக்கிறீங்களா? உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மாடல் எக்ஸாம் வைக்கிறாங்களா? வெரி குட், சூப்பர் சூப்பர். சொல்லு, என்ன சொன்னாங்க உங்களுக்கு? ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்குறாங்களா? வெரி குட் வெரி குட். சிலபஸை ஃபாலோ பண்ணாலும் வாழ்வியல கற்றுத்தராங்க. ஆசிரியர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நான் போகிற இடத்துல சொல்லுவேன், தப்பாக நினைக்கூடாது. நல்ல மாணவர்களையும் நல்ல மார்க் எடுக்கிறவங்களையும் உருவாக்குறது பெரிய விஷயம் இல்லை, நல்ல மனிதர்களை உருவாக்கிட்டாங்க. கைண்ட்லி ரெக்வஸ்ட் ஃபார் டீச்சர்ஸ், நல்ல மனிதர்களை உருவாக்கணும், அதானே? உங்களுக்கு பெரிய அவங்க நீங்கள்லாம் வீட்டில் இருக்கிற நேரத்தை விட அப்பா அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தை விட எங்கே அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? ஸ்கூலில், பள்ளியில். வெரி குட் வெரி குட், நான் வெள்ளக்காரன். ரைட். அந்த மாதிரி இங்கே தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அனைத்தும் நீங்கள் இங்கே தான் கற்றுக்கிடணும், சரியா? ஒழுக்கம், தன் சுத்தம், புற சுத்தம் சொல்லி தராங்களே டீச்சர். Very good. இப்போ உங்களுக்கு என்ன பண்ண வந்திருக்கோம்னா, நாங்கள் உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கொடுக்க போகிறோம், ஒரு குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு. ஏன் உங்கள் வீட்டில் கொடுப்பாங்க, லட்ச ரூபா வாங்கி கூட கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பண்ணுறாங்க. இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்க போகிறோம். அது கொடுக்குறது யாரு? எங்கள் அண்ணன் மணி, சேவாரத்னா விருது பெற்ற மணி ஐயா தான் அதை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அவரே தைக்கிறாரு. அந்த அந்த பாட்டிமா கூட வேலை பார்க்குறாங்க. அந்த பட்டன் தைக்க காஜாடுக்கெல்லாம் அவங்க கூட வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் இணைந்து குடும்பமாக செயல்பட்டு வருஷம் 500 1000 பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு 1700 பேர் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு கிளாப் பண்ணலாமா அண்ணனுக்கு? சூப்பர் சூப்பர். நல்லா படிக்கணும், நல்லா மார்க் ரீச் பண்ணணும், நல்லா ஒழுக்கமாக இருக்கணும், தன் சுத்தம் புற சுத்தம் பார்த்துக்கிடணும். அந்த உங்களுக்கு டச்சர் பற்றிலாம் சொல்லி தந்தாங்களா டீச்சர்? ஃபிஃப்த்து நடுநிலைப்பள்ளியா? எயித்து பிள்ளைங்க இருக்கீங்களா? இந்த டச்சை பற்றிலாம் சொல்லி கொடுப்பாங்க. Good touch, bad touch. Good touch வேணா, பேட் நோ டச். சரியா? நோ டச், அவ்வளோதான். குட் டச் வேணா, பேட் டச் வேணாம், நோ டச். வெரி குட், வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
Starwoods Media செய்திகளுக்காக வெங்கட். நன்றி, வணக்கம்.